ஆசை மனைவி அவரது முன்னாள் காதலனுடன் நெருக்கமாக பழகி தன்னை ஏமாற்றிவிட்டதாக இளைஞர் ஒருவர் ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்து பால்நாங்குப்பத்தை சேர்ந்தவர் கேசவன் இந்திரா தம்பதியரின் மகள் கீர்த்தி பிரியா. இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பெற்றோரை பிரிந்து அவரது தாய்மாமா ரீகன் வீட்டில் வசித்து வந்தார். இந்நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு கீர்த்தி பிரியாவுக்கும் ஏலகிரி கிராமத்தை சேர்ந்த கதிரவன் என்பவருக்கும் திருமணம் நடந்து முடிந்தது. இந்த தம்பதியருக்கு ஒரு மகள் உள்ள நிலையில் குடும்பத்தில் பிரச்சினை வெடித்தது. ஒசூர் ஜேஜே நகரில் சொந்த வீட்டில் தாய் தந்தையுடன் வசித்து வந்தார் கதிரவன். ஆனால் கீர்த்தி பிரியாவுக்கும் கதிரவனுக்கும் இடையே நாள்தோறும் பிரச்சினை உண்டாகி மாமனார் மாமியாரிடமும் தகராறு தொடர்ந்தது. இது தொடர்பாக கடந்த செப்டம்பர் மாதத்தில் கணவர் கதிரவன், மாமனார் செழியன், மாமியார் புவனேஸ்வரி ஆகியோர் மீது கீர்த்தி பிரியா ஜோலார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதன் விளைவாக இதற்கு மேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், வாங்க தனி குடித்தனம் போய்விடலாம் என கீர்த்தி அடம் பிடிக்கவே கதிரவன் ஒசூரில் வாடகை வீடு எடுத்து வசித்து வந்தார். இந்நிலையில் வேலைக்கு சென்ற சமயங்களில் கீர்த்தியின் வீட்டிற்கு மர்ம நபர் ஒருவர் அடிக்கடி வந்து செல்வதாக அக்கம் பக்கத்தினரிடமிருந்து கதிரவனுக்கு தகவல் வந்தது. பின்னர் அந்த மர்ம நபர் வந்து செல்வதை உறுதி செய்த கதிரவன் கீர்த்தியிடம் கேட்டபோதுதான் அதிர்ச்சிகர தகவல் ஒன்று வெளியானது. கீர்த்தி பிரியாவும் ஜோலார்பேட்டையை அடுத்து இடையம்பட்டி அசோக் நகரை சேர்ந்த அஜித்குமார் என்பவரும் பள்ளி பருவத்தில் இருந்தே காதலித்து வந்தனர். இதற்கு கீர்த்தியின் பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து அஜித்குமாரிடமிருந்து பிரித்து வைக்கப்பட்டு தாய்மாமா வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் கீர்த்தி பிரியாவின் முந்தைய காதல் கதையை மறைத்து உறவினர்கள் அனைவரும் கதிரவனுக்கு கட்டி வைத்தனர். திருமணத்திற்கு பின்பும் தனது காதலனை மறக்க முடியாத கீர்த்தி அவ்வப்போது அஜித்குமாரை அழைத்து தனிமையை கழிக்க விரும்பியதாக கூறப்படுகிறது. இதற்கு கணவர் தடையாக இருப்பதால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தி சண்டையிட்டதாகவும் தன்னிடமிருந்து பிரிந்து சென்றவர் தற்போது கள்ளக்காதலனுடன் காலம் கழிப்பதாகவும் குமுறுகிறார் கதிரவன்.
4 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சுன்னா, கல்யாணம் ஆகிட்டு 2.5 வருஷம் நல்லா தான் இருந்தோம். அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு பாப்பா தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க வேற ஒரு இல்லீகல் அஃபரில் இருக்கிறதுனால எங்களுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நான் கோர்ட்டுக்கு போய் 9 மாதம் போயிட்டு வந்து என்ன இருக்கேன், எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை. இப்போ ஒரு 4 நாள் நான் ஆக்டிங் டிரைவர். நான் நைட்டு என்ன இருந்தாலும் போயிட்டு வந்துட்டேன். அந்த வழியில் வரும்போது அந்த கார் அந்த இல்லீகல் அஃபர் சொன்ன அஜித்குமார், அவன் வந்து ஐயப்பனோட பையன், அவன் வந்து இடைமட்டியில் இருக்கிறாங்க. அவன் மேலே தான் நான் கேஸை கொடுத்துருக்கேன். நான்.
ஒரு கட்டத்தில் கதிரவனை விட்டும் பிரிந்த கீர்த்தி பால்நாங்குப்பத்தில் குழந்தையுடன் வசித்து வந்தார். அப்போதுதான் மனைவியின் வீட்டை நோட்டமிட்ட கதிரவன் அஜித்குமார் வருவதை கவனித்து துரத்தி பிடிக்க முயன்றார். ஆனால் அஜித் சுவர் மீது ஏறி தப்பியோடியதை தொடர்ந்து அவரது காரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். இது தொடர்பாக காவல்துறையில் புகாரளித்த கதிரவன் மனைவியின் முன்னாள் காதலனால் மன உளைச்சலுக்கு ஆளானதாக தெரிவித்தார்.